ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போது நம்ம வந்து சிக்கன், கிராமத்து சிக்கன் கிரேவி செய்ய போகிறேன். சரியா? இந்தா, அரை கிலோ சிக்கன் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். வச்சிருக்கோமா? இது வந்து என்னன்னா இஞ்சி பூண்டு விழுது அரைக்கணும். எப்படி எப்படின்னா, கொஞ்சம் போல் வந்து வெள்ளைப்பூடு, ஒரு 2 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு, கொஞ்சம் போல் இஞ்சி நல்லா தோலை சீவிட்டு வாஷ் பண்ணி வச்சிடணும். வெங்காயம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், அதான் வந்து நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயமே பயன்படுத்தாதீங்க, அது நல்லா இருக்காது. சின்ன வெங்காயம் நல்லா அதையும் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுக்கிறணும். கொஞ்சம் போல் அந்த கல்பாசம்னு சொல்லுவோம்ல, அது. இதை எல்லாத்தையும் என்ன செய்யணும், நம்ம இந்த ஜாரில் போட்டு நல்லா வழுவழுன்னு நல்லா அரைக்கணும். மைய மைய அரைச்சிக்கிட்டு இப்போ தான் அரைக்க போகிறேன். அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம கிராமத்து சிக்கன் கிரேவி நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஏன்னா அந்த பொருள் எவ்வளோன்னு காமிச்சா தானே உங்களுக்கு தெரியும். அதனால தான் வந்து நான் இதை வந்து போட்டு அரைக்கிறது மாதிரி ரெடி பண்ணுறேன். சும்மா ரெண்டு அறவையில் அதை அரைச்சிடலாம், சும்மா கொஞ்ச நேரம் தானே.
சொல்லுங்க.
அடுத்து என்ன செய்யணும்னா வந்து இந்த சிக்கனை செய்யணும் அப்படின்னா மண்சட்டி, மண் பாத்திரம் செஞ்சால் நல்லாயிருக்கும். இங்கே வந்து மண் சட்டி இல்லை, அதனால நல்லா கல் வடச்சட்டி. இந்த வடச்சட்டி நல்லா கல் மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். அதில் செஞ்சால் அந்த சட்டியை வச்சு செய்யலாம். இதில் வந்து ஒரு 150 200 கிராம் பச்சை வெங்காயம், சின்ன வெங்காயம், அதை எடுத்து நல்லா வதக்கிக்கங்க. நல்லா வதக்கிக்கிட்டு இந்த கரண்டியை வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் போல் விட்டுக்கோங்க. ஆனால் நல்லெண்ணெயில் தான் எல்லாமே செய்யணும், வேறு எண்ணெய்லாம் பயன்படுத்த வேணாம். ஏன்னா இப்போ எல்லாம் வந்து என்னென்னமோ வியாதிகள்லாம் வருது. தலை சுத்தம், நெஞ்ச பிரிக்கும், ஒரு மாதிரியாக எண்ணெய் கூடி போச்சுருப்பாங்க. டாக்டர் எண்ணெய் சேர்க்கக்கூடாதும்பாரு. இதுன்னா அளவாக செஞ்சோம்னா ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நல்லா வதக்கி வச்சுக்கணுங்க. கருவேப்பிலை போடணுமா?
எல்லாம் வித விதமாக செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். நம்ம நம்ம உடம்பு தான் நமக்கு முக்கியம். கடையில் போய் வாங்கி சாப்பிட்றது உடம்புக்கு நல்லா இருக்காது. உரப்பு கூட வைப்பாங்க, பிள்ளைங்களுக்கு சேராது, பெரியவங்களும் சாப்பிட முடியாது. இது ஏதோ ஒரு 100 கிராம் சாப்பிட்டா போதும், அதுக்கு மேலே நம்ம சாப்பிட போகிறோம். அதே வீட்டில் கொஞ்சம் நேரத்தை பார்க்காம செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம்னா ஆஸ்பத்திரிக்கு போக தேவையில்லை. இல்லைன்னா சாப்பிட்ட உடனே ஆஸ்பத்திரிக்கு தான் போகிறது மாதிரி இருக்கும், அது செய்யுது இது செய்யுதுன்னு சொல்லி. அதனால் இதை சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா சரியாக போயிடும். அதை வை அப்படியே அதை ஊற்றி போட்டு வச்சுட்டு நம்ம அப்படியே தாளித்து விட்டலாம். அதுலையே வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கு பின்னாடி கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் இறக்கி விட்டுட்டு இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சிடலாம். கொட்டிட்டு கொட்டி வச்சுட்டு அது கொஞ்சம் ஆறட்டும். நம்ம அடுத்து என்ன செய்யறோம்னா எண்ணெய் சும்மா கொஞ்சம் போல் ஒரு 75 கிராம் 50 75 ஊற்றினா போதும். ஏன்னா சிக்கன் இதுலேயே ரொம்ப எண்ணெய் நிறையா தானே இருக்கும் அதில், அதனால் எண்ணெய் நிறையா சேர்க்க வேணாம். ஒரு 50 எண்ணெய் ஊற்றினா போதும். 50 எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு பின்னாடி கொஞ்சம் போல் கடுகு, கடுகு உளுந்தம் பருப்பு கொஞ்சம் போல் போட்டு, நான் எல்லாத்துக்குமே கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டால் நல்லாயிருக்கும் வாசம். போட்டுக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சோம்ல விழுது, அந்த வெள்ளைப்பூடு இஞ்சி இதெல்லாம் அதெல்லாம் என்ன செய்யணும், இந்த கடுகு வெடிச்சதுக்கு பின்னாடி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி பொரிஞ்சிருச்சு. கிராமத்து சிக்கன் கிரேவி. இதை நல்லா வதக்கி, ஏன்னா கறியை சும்மா வேக வச்சா நல்லா இருக்காது, வாசம் இல்லாமல் போயிடும், ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். இப்படி இந்த விழுதுகளில் போட்டு எண்ணெய் ஊற்றி வதக்கி அதுக்கு பின்னாடி இந்த சிக்கனை போட்டு, இப்போ சிக்கனை போடுறேன். அது நல்லா வதங்கிடுச்சு. பாருங்க, வதங்குற வாசமே நல்லாயிருக்கும், ஸ்மெல் வதங்கிடுச்சு. இப்போ சிக்கனை எடுத்து நல்லா கழுவி கழுவி வச்சு சிக்கனை அதில் போட்டு விட்டுறலாம்.
போட்டு அதிலேயே வதக்கணும். கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க, இன்னும் கொஞ்சம். நல்லா வதக்கி தண்ணி குடிச்சிட்டு வரேன். நல்லா இருக்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வதங்கினா தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கினதுக்கு பின்னாடி தண்ணி ஊற்றணும்.
தண்ணி ஊற்றி மூடி வைக்கணுமா?
கொஞ்சோண்டு உப்பு போட்டு விட்டணும். இந்த கொஞ்சம் கூப்பிடுதுமா, அதை சொல்லிடலாம். அது வேகும்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு வேக வச்சா தான் அந்த சிக்கன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி சப்புன்னு இருக்கும். கொஞ்சம் பாதி உப்பு போடுங்க. அப்புறம் கூட்டி வைக்கும்போது அப்புறம் பாதி உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு லேசாக கலக்கி விட்டுட்டு, இதை வந்து குக்கரில் வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இப்படி இதில் வெந்தாலே சரியாக போயிடும். ஏன்னா வதக்குனதில் வேறு பாதி வெந்திருக்கும். வச்சு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் வேகட்டும் அது. அதுக்கப்புறம் நம்ம சரி பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் வதக்கி வச்சோம்ல, வெங்காயம் வதக்கி வச்சோம்ல, அந்த வெங்காயம் கொஞ்சம் போல் தேங்காய், இதில் கொஞ்சம் கொஞ்சம் திருப்ப கொஞ்சம் 2 சோம்பு, கொஞ்சோண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, 2 ஏலக்காய், இதுகளெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிடணும். அரைச்சி ரெடி பண்ணி வைக்கிறேன். அதையும் காமிச்சிடு அப்படி.
தேங்காய் சும்மா கொஞ்சம் போல் போட்டால் போதும். அது நல்லா கிரேவியாக வரும். அப்போ தான் வந்து உரப்பெல்லாம் எடுக்கும். மூடி எங்கே போச்சு? ஓகே ஓகே, நல்லா கொதிச்சு வந்து இப்போ ஒரு 10 நிமிஷம், ஒரு 1/4 மணி நேரமாக வந்துருச்சு. 10 நிமிஷம் இருந்தாலே போதும். வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சோம்ல விழுது, அதை ஊற்றிடலாம். வீட்டுப்பொடி, மிளகாப்பொடி வீட்டில் நம்ம சொந்தமாக நாங்கள் அரைச்சி வச்சுருக்கோம். அதை ஒரு நாளைக்கு சொல்கிறேன் உங்களுக்கு, மிளகாப்பொடி எப்படி அரைக்கிறது என்னங்கிறத. இது நாங்கள் அரைக்கும் போதெல்லாம் காமிக்கலாம், இல்லாட்டி வாயில் சொன்னால் புரிஞ்சுக்குவீங்களா என்னன்னு தெரியல. நீங்கள் சரி நீங்கள் சொல்லுங்கள் நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் சொல்கிறேன் ஒரு நாளைக்கு. அது மாதிரி நீங்கள் பார்த்து அரைச்சிக்கோங்க. இது வீட்டு பொடி, நாங்கள் சொந்தமாக அரைச்ச பொடி. போட்டுக்கிட்டு கொஞ்சம் தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்போ தான் கிரேவிக்கு அது சூட் ஆகும். தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்போ தான் அது தித்திப்பாக இருக்கும் நல்லா. அந்த மிளகா பொடியாக போடாமல் கொஞ்சம் இது கொஞ்சம் அவங்களுக்கு தேவையான அளவுக்கு உரப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எங்களுக்கு வந்து தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு, ஏன்னா உரப்புனா எங்களுக்கு அலர்ஜி, அதனால் வந்து உரப்பை கம்மியாக தான் போட்டிருக்கேன். எங்களுக்கு சரியாக இருக்கும். அப்போ அதை உப்பு போட்டோம்ல, பாதி உப்பு போட்டோம், இன்னொரு பாதி உப்பை இப்போ போட்டுக்கலாம் நம்ம. என்னம்மா என்னம்மா என்னையா தூக்கவா?
என்னமோ ஒரு மாதிரி உம்முனே இருக்கு.
உப்பா?
அவைஹா.
ஆ, உப்பு இப்போ கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். சரியா போட்டோம். இது போட்டதுக்கு பின்னாடி பின்னாடி இந்த ஒரு தக்காளியை மட்டும் அப்படியே கசக்கி விடுங்க, சரியாக போயிடும். புளிப்புக்கு ஒரு தக்காளி போட்டால் போதும். போட்டு வெந்தா சரியாயிரும், வெந்துடும். நல்லா மசிய வெந்ததுக்கு பின்னாடி இறக்கி வச்சுருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நம்ம கிராமத்து சிக்கன் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இருக்கும். ஊற்றி போட்டோனே மடக்குன்னு தக்காளி கரைச்சி ஊற்றியாச்சு. அதை லேசாக ஒரு கிண்டு கிண்டி விட்ருங்க. கொஞ்ச நேரம் கொதித்து வேகட்டும், அப்புறம் இறக்கிடலாம். நம்ம கொஞ்ச நேரம் வேகட்டும், இந்த பச்சை வாசமெல்லாம் போகவும் மூடி வச்சிடலாம். இதான் ஓகே ஓரளவுக்கு. கொஞ்சம் செஞ்சிட்டோம், போதும். நல்லா சாந்து தயாராக வந்துருச்சு. இதுக்கு மேலே வந்தால் ரொம்ப கெட்டியாக போயிடும், சரியாக போயிடும். நம்ம இறக்கிடலாமா? போதும், அவ்வளோதான். அடுப்பை அமர்த்திட்டோம். போதும், மூடி வச்சிடலாமா? சிக்கன் கிராமத்து சிக்கன் கிரேவி வச்சாச்சு. எல்லாம் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.